இந்தியாவில் எண்பது சதவீத கணித ஆசிரியர்களுக்கு அடிப்படை கூட தெரியவில்லை. ஆய்வில் தகவல். விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், தார்க்க ரீதியான பகுப்பாய்வு, இயற்கணிதம் உள்ளிட்ட பாடங்களில் கேட்கப்பட்ட அடிப்படை கேள்விகளுக்கு பதிலளிக்க இந்தியா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் உள்ள எண்பது சதவீத கணித ஆசிரியர்கள் தடுமாறுவதாக புதிய ஆய்வு ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா, ஐக்கிய அரபு அமீரகம், ஓமன் மற்றும் சவுதி அரேபியா ஆகிய நாடுகளில் உள்ள நூற்று ஐம்பத்தி இரண்டு பள்ளிகளைச் சேர்ந்த ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட கணித ஆசிரியர்களிடம் நடத்தப்பட்ட ஆய்வில் இந்த அதிர்ச்சி தகவல் வெளியானது. ஆரம்ப மற்றும் நடுநிலை பள்ளிகளில் கணித பாடம் கற்பிக்கும் ஆசிரியர்களின் பாட அறிவை அறிந்து கொள்ளும் வகையிலான ஆய்வு ஒன்றை கல்விக்கான முன்னெடுப்புகள் இ ஐ என்ற தொழில்நுட்ப கல்வி நிறுவனம் நடத்தியது. அந்த ஆய்வில் பங்கேற்ற ஆசிரியர்களுக்கு கணித பாடம் சார்ந்த முதல்நிலை மதிப்பீட்டு பயிற்சி தேர்வு நடத்தப்பட்டது. அவர்கள் பணிபுரியும் பள்ளிகளின் முதல்வர்களுக்கும் இந்த அறிக்கை பகிரப்பட்டது. இது தொடர்பான ஆய்வில் கூறப்பட்டுள்ளதாவது: அன்றாட வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் திறனை மேம்படுத்த உதவும் விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், தார்க்க ரீதியான பகுப்பாய்வு, இயற்கணிதம் உள்ளிட்ட பாடங்களில் இருந்து அடிப்படையான கேள்விகள் கேட்கப்பட்டன. இதற்கு பதிலளிக்க எண்பது சதவீத கணித ஆசிரியர்கள் தடுமாறினர். ஏழாம் வகுப்பு பாடங்களில் தடுமாற்றம். நான்காம் வகுப்பு தரத்திலான கணித பாட கேள்விகளுக்கு எழுபத்தி மூன்று புள்ளி மூன்று சதவீத ஆசிரியர்கள் சரியாக பதிலளித்தனர். ஆனால் ஏழாம் வகுப்பு தரத்திலான கேள்விகளுக்கு முப்பத்தி ஆறு புள்ளி ஏழு சதவீத ஆசிரியர்கள் மட்டுமே சரியாக விடையளித்தனர். பயிற்சி தேர்வில் கேட்கப்பட்டிருந்த கேள்விகளில் ஐம்பது சதவீத கேள்விகளுக்கு எழுபத்தி ஐந்து சதவீத ஆசிரியர்கள் சரியாக பதிலளித்தனர். இருபத்தி ஐந்து சதவீத கேள்விகளுக்கு எவ்வித தவறுகளும் இல்லாமல் இருபத்தி ஐந்து சதவீத ஆசிரியர்கள் மட்டுமே பதிலளித்தனர். அதேபோல் வடிவியல் பாடம் சார்ந்த அடிப்படை கேள்விகளுக்கும் தவறான புரிதலோடு ஆசிரியர்கள் பதிலளித்தனர். தசம எண்களை முழு எண்களாக எடுத்து மதிப்பீடு செய்வது போன்ற தவறுதல்களையும் ஆசிரியர்கள் செய்தனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆய்வு குறித்த நிறுவனத்தின் துணை நிறுவனர் ஸ்ரீதர் ராஜகோபாலன் இது பற்றி கூறுகையில், பள்ளி பாட புத்தகங்களில் உள்ள தகவல்களை அப்படியே மனப்பாடம் செய்து தேர்வெழுதும் கல்வி முறையை நாம் பின்பற்றி வருகிறோம். இதை நிறுத்திவிட்டு புதிய சிந்தனைகளை தூண்டும் வகையில் நமது கல்வி முறையை மாற்றி அமைப்பதற்கான விழிப்புணர்வாக நாம் இந்த ஆய்வை எடுத்துக்கொள்ள வேண்டும். நவீன கால பிரச்சினைகளுக்கு தீர்வு காணவும் மாணவர்களிடம் புதிய கண்டுபிடிப்புகளை மேம்படுத்தும் திறனை அதிகரிக்கும் நோக்கில் புதிய தேசிய கல்விக் கொள்கை வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றார்.